இந்தியாவை எப்படியாவது தலை நிமிர வைக்க வேண்டும் என்று SLV3 ராக்கெட்டை வடிவமைக்கிறார் அப்துல் கலாம் ஐயா. அப்போது வேலை ஆரம்பித்த சில நாட்களிலேயே அப்துல் கலாம் ஐயாவுக்கு உறுதுணையாக இருந்த அவருடைய அப்பா இறந்து போகிறார். அப்பாவின் இறுதி சடங்கை முடித்துவிட்டு மறுபடியும் SLV3 திட்டத்தை தொடங்கினால் சில நாட்களிலேயே இப்போது அப்துல் கலாமின் அம்மாவும் இறந்து போகிறார். மிகப்பெரிய துக்கத்திலிருந்து மீண்டு வந்து எப்படியோ SLV ராக்கெட்டை தயாரித்து விண்ணில் செலுத்தினால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ராக்கெட் கடலில் மூழ்கி 1000 கோடியும் நஷ்டமாகிறது. 1000 கோடியையும் இப்படி கடலில் மூழ்கடித்துவிட்டு வீணடித்து விட்டீர்களே என்று மொத்த பத்திரிகை ஊடகமும் கேள்வி கேட்க கண்கலங்கி போய்விட்டார் அப்துல் கலாம் ஐயா. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு அதை பத்திரிகை ஊடகங்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள் அப்துல் கலாம் ஐயாவை. காரணம் என்ன தெரியுமா? 1979இல் SLV3 தோல்வியடைந்த பிறகு அன்றிலிருந்து இரவு பகல் தூங்காமல் வேலை பார்த்து அடுத்த ஆண்டு, அதாவது 1980இல் அதே SLV3 ராக்கெட்டை விண்ணுக்கு அனுப்பியுள்ளார் அப்துல் கலாம் ஐயா. இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்ற தினம் ஒரு பயனுள்ள விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.